நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் உதகை தீட்டுக்கல் பகுதியில் கால்நடை பராமரிப்பு துறையின் கீழ் செயல்படும் மாவட்ட கால்நடை பண்ணையில் பாலினம் பிரிக்கும் உறைவிந்து உற்பத்தி நிலையத்தினை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்நிலையத்தில் உற்பத்தி செய்யப்படும் உறைவிந்து குச்சிகளை வைத்து செயற்கை முறையில் கருவூட்டல் செய்யப்படுவதையும் அதில் 85 முதல் 90% பசுக்கன்றுகள் பிறப்பதற்கு வழிவகை செய்யப்படுவதையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொலிக்காளைகள் பிரிவினையும் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குநர் மருத்துவர் சத்யநாராயணன், கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் பொறுப்பு மருத்துவர் நீலவண்ணன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஓட்ஸு, ஏபி மெய்ஸு, கலர் சக்கோட்டிக்கான்னு சொல்லிட்டு டெர்மினல் கிராப்பு, அப்போது
அது என்ன ஃபாடராக யூஸ் பண்ணுவாங்களா?
ஃபாடர் எல்லாமே ஃபாடர் தான். இது ஒவ்வொன்றுக்கும்
இது வந்து என்ன பிரீட் இது?
இது
ஹெச்எஃப்னா அது அந்த
அதாவது pure HF with Sahiwal, pure HF with Sindhi, அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஜெர்சினாக்க ஜெர்சியோட சாகிவால், ஜெர்சியோட சிந்தி, அந்த மாதிரி பிளட் 50-50% பிளட் வரும். அதே மாதிரி இப்போ எடுத்து பார்க்கணும். பேரண்டேஜ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். மேல் ஃபீமேலுடைய மேலுடைய எல்லாமே யங் சார். Pure Sahiwal.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.